சௌ சௌக்கா வச்சு சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் MouMee Kitchenல. இது தோசை, இட்லி, சப்பாத்திக்கு ரொம்பவே நல்லா இருக்கும். நான் எடுத்திருக்க சௌ சௌக்கா சைஸ் பார்த்துக்கோங்க. நல்லா பிஞ்சு சௌ சௌக்கா தான். இதில் சீடு கூட இல்லவே இல்லை, ரொம்ப குட்டி சைஸு. அதை எடுத்து தனியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சட்னி செய்யலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நல்லா பார்த்திங்கன்னா உளுந்து உளுந்து வந்து ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. உளுந்து பொரிஞ்ச உடனேயும் வடைக்கு போ சேர்க்குற கடலப்பருப்பு சேர்த்துருக்கோம் ஒரு ஸ்பூன். உளுந்தும் இந்த கடலப்பருப்பும் நான் வந்து சம அளவாக தான் எடுத்தேன். இப்போ இது ரெண்டையும் வந்து இந்த மாதிரி நல்லா வறுத்து பொன்னிறமாக வர்ற மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். பாருங்கள், இது நல்லா வறுபட்டுருக்கு. நல்லா இந்த கலர் வந்து இந்த மாதிரி சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நீங்கள் வதக்குனா தான் அந்த சட்னியோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். அந்த உளுந்து கடலப்பருப்பு நல்லா வறுபட்டிருக்கணும். இப்போ நான் வந்து எடுத்திருக்க பட்டை வத்தல் அளவு பார்த்தீங்கன்னா மூணு வத்தல் எடுத்திருக்கேன் நான். மூணு வத்தலை வந்து லைட்டாக வறுத்து அதையும் தனியாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம இதையும் தனியாக எடுத்தாச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம அதே எண்ணெயில் ஒரே ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன் நான். அந்த பெரிய வெங்காயத்தை வந்து நம்ம நல்லா வதக்க போகிறோம். நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கோம். இதையும் எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெள்ளைப்பூடு பார்த்திங்கன்னா மூணே மூணு பல் சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம காயை வந்து சேர்க்க போகிறோம். வெங்காயமும் வெள்ளைப்பூடும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து சௌ சௌ காயை வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. பெரிய பெரிய பீசஸாக போட்டிங்கன்னா வேகாது. நான் பாருங்கள் எவ்வளவு தூரம் உங்களால் அரிய முடியுமோ அவ்வளோ குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு சௌ சௌவும் போட்டாச்சு. அதையும் போட்டுட்டு நல்லா வந்து இந்த காய் வந்து வதங்குற மாதிரி நம்ம வந்து வதக்கி விட போகிறோம். பாருங்கள், நல்லா வதங்கட்டும் இது. இப்போ இதில் வந்து சட்னிக்கு தேவையான அளவு உப்பை நான் இங்கேயே போட்டுட்டேன். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த காயில் வந்து உங்களுக்கு உப்பு போய் சேரும். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா தக்காளி தக்காளி வந்து ஒரே ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன் நான். நல்லா மீடியம் சைஸ்லேருந்து மீடியம் சைஸ் தக்காளி ஒரு தக்காளி, ரொம்பையும் சேர்க்கலை நான். ஒரே ஒரு தக்காளி எடுத்து சேர்த்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ புளி சேர்க்க போகிறோம். புளியோட அளவு பார்த்துக்கோங்க, ரொம்ப சேர்த்துறாதீங்க. நான் எடுத்திருக்க இந்த அளவே வந்து கரெக்டாக இருக்கும். அதையும் போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே வந்து புளியும் வந்து உங்களுக்கு நல்லா வறுபடணும். இந்த மாதிரி இதை நல்லா வதக்கிக்கோங்க. அதாவது பார்த்திங்கன்னா இந்த தக்காளி காய் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்லா வந்து வதங்கிடுச்சு. இப்போ இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா அடுப்பை அமர்த்திருங்க. அமர்த்திட்டு ஏற்கனவே இருக்கிற அந்த சூட்டுலேயே தான் வந்து தேங்காவை வந்து நான் வந்து வதக்கி விட போகிறேன். மீடியம் சைஸ் தேங்காயில் அரை தேங்காய் வந்து இது பண்ணியிருக்கேன். அடுத்து கொத்தமல்லி மீடியம் சைஸ் தேங்காயில் அரை முடி தேங்காவை துருவி சேர்த்துருக்கேன். அடுத்து கொத்தமல்லி, இந்த தேங்காவும் கொத்தமல்லியும் சேர்க்குறப்ப நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்டுலேயே தான் வந்து தேங்காவையும் கொத்தமல்லியையும் நான் வந்து வதக்கி விட்டுருக்கேன். உப்பு வந்து காய் வந்து வேகிறப்பயே நான் உப்பு சேர்த்துருக்கேன். அப்போ தான் காயில் சேருன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த மாதிரி இதை நல்லா வதக்கி விட்டுட்டு இதை நல்லா ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு நம்ம வந்து ஜாரில் வந்து அரைக்க போகிறோம் சட்னி. இப்போ பார்த்திங்கன்னா வறுத்த உளுந்து, கடலப்பருப்பு, பட்டவத்தல் அதை வந்து அப்படியே சேர்த்துக்க போகிறோம் ஃபஸ்ட்டு. அதையும் சேர்த்துட்டு இப்போ பார்த்திங்கன்னா நம்ம நல்லா நம்ம வதக்கி வச்சது வந்து ஆறிடுச்சு. அதையும் வந்து இதோடையே சேர்த்துட்டு நல்லா வந்து தண்ணி ஊற்றி உங்களுக்கு என்ன பதத்துக்கு வேணுமோ அந்த பதம் வர்ற மாதிரி நீங்கள் நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு கடுகு, உளுந்து, அடுத்து பார்த்திங்கன்னா கறிவேப்பிலை, பட்டை வத்தல் போட்டு தாளிக்க போகிறோம். இப்போ கடுகு உளுந்து சேர்த்தாச்சு. அது வந்து நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. இது நல்லா பொரிஞ்ச உடனேயும் நம்ம வந்து தாளிப்புக்கு தேவையான கறிவேப்பிலை சேர்த்தாச்சு. அதையும் போட்டுட்டு சும்மா ஒரே ஒரு பட்டை வத்தல் மட்டும் கிள்ளி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன பட்டை வத்தல் போட்டுட்டு இந்த தாளிப்பை வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னி மேலே போட்டுட்டோன்னா கொட்டிட்டோன்னா நம்மளுக்கு வந்து ஒரு அழகான சௌ சௌக்கா சட்னி வந்து ரெடி ஆகிடும். சௌ சௌக்கா சட்னி ரெடி.